வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பாம்பன் கடற்கரை வந்திருக்கோம். ஸோ இந்த காட்சிகளை பாம்பன் பாலத்திலேருந்து ஜூம் பண்ணி ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அந்த வலையை வந்து வலையிலேருந்து சூட சாலை மீன்னு சொல்லுவோம். சில இடங்களில் சூடைன்னு சொல்லுவோம். சில இடங்களில் சாலை, மத்தி மீன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ அந்த மீன்களை வந்து வலையிலேருந்து கழிக்கிற காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். கழிக்கிறதுனா அந்த மீன்களை வந்து வலையிலேருந்து எடுக்கிறது. நம்ம ஊரில் கழிக்கிறதுன்னு தான் சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து எடுக்கிறது ஒரு கையாலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, டைட்டாக ரெண்டு மூணு பேர் வலையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் உதருவாங்க. உதறும் போதே மேக்ஸிமம் எல்லா மீன்களுமே விழுந்துடும். அதை தவிர்த்து வராத மீன்களை மட்டும் கையால் எடுத்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைட்டாக வச்சு இழுக்கும்போது கீழே விழுறத அப்படியே கூடையில் எடுத்துகிட்டு பக்கத்துலேயே வந்து நமக்கு ஏலக்கடை இருக்கும் பாம்பனில், அங்கே போய் விற்றுருவாங்க. இல்லை வியாபாரிகள்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த சைடு பாருங்களேன், அதே மாதிரி தான் சேம் தெரியுதுங்களா? ஸோ எல்லாருமே ஃபுல்லாக பிடிச்சிட்டு அந்த மீன்களை அந்த உதறும் போதே விழுந்துடும். அந்த ப்ராசஸை நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். இவ்வளோ மீன்கள் கடற்கரையில் நேரடியாக கழிக்கிறத நீங்கள் பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இது ரெகுலராகவே பாம்பனில் டெய்லியுமே நடக்கும். அந்த அதிகாலையில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு அந்த டைமிங்கில் இந்த மாதிரி கடலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கழிச்சிட்டு அங்கேயே டேரெக்டாக விற்றுருவாங்க. ஏன்னா பக்கத்துலேயே தான் வியாபாரிகளோட விற்பனை, அந்த ஏலம் எடுக்கிறது, எடை போட்டு வாங்குறது எல்லாமே. அது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இடத்துக்கு போயிட்டு பக்கத்தில் இருந்து ஒரு வீடியோ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் கூட வீடியோ பேக்ரவுண்ட்லேயே பார்த்துருப்பீங்க பாம்பன் பாலம் இருந்ததை. ஸோ இது வந்து பாம்பனுக்கு பக்கத்தில் தான், அதாவது பாம்பன் பாலத்துக்கு பக்கத்தில் ஊர் பாம்பன் தான், சரிங்களா? பாம்பன் கடற்கரை தான். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஏரியாக்கள்லாம் லைவாக மீன் பிடிச்சி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடற்கரையிலேயே போய் வாங்கி சாப்பிட்ட அனுபவமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி மீன்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவுமே இருக்கிறனால என்ன மீனாக இருந்தாலும் ருசியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ருசி இருக்கும். ஸோ இந்த மீனும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகப்படியான கலர் மீன்கள்லாம் மாட்டியிருக்கு. ஸோ அதே தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தெரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே இந்த மீன்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க நண்பா.
என்ன விலை கூட ஏன் உங்களுக்கு என்ன என்ன விஷயம்? திடீர்னு இப்படி சொல்றீங்கன்னா என்ன விஷயம்? இல்லை இல்லை, அப்படி இல்லை. இங்கே இருந்து நம்மளுக்கு எனக்கு தெரியும் பிள்ளையோட வாழ்க்கை எனக்கு தெரியாது.
கடைக்கு இருக்கிறேங்க, நான் வரல. நல்லா சந்தோஷமா இருந்துவாங்க. கோழி சாப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டு வரலாம். போனவொடனே திரும்ப அது வேலையாது. ஆ எனக்கு மூவாயிரம் இரநூறு, வர இரநூறு, நானூறுவா. இந்த கோயில் இருப்போம் நம்ம. முருகன் கோயில், முருகன் கோயில் வேணாலே இருப்போம். நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம்.